ஒரு மனுஷனை ஆண்டவர் அழகாக நடத்தி கொண்டு வந்து ஒரு பொருளை, ஒரு க-, அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு காரியத்தை, ஒரு பொருளை, ஆமென், அது காணாம போயிடுச்சு. காணாம போனதை அதை தேடின்னு போற வழியில பல நாடுகளை கடந்து, கல்லுகள், மேடுகள், பள்ளங்களை கடந்து தொலைந்து போன ஒரு கழுதையை தேடி போன ஒரு மனுஷனை கர்த்தர் ராஜாவாக கர்த்தர் மாற்றினார். அந்த அந்த கழுதையை தேடின்னு போகும் பொழுது அது வெயில்ல நடந்து போயிருப்பாங்க, பள்ளத்தில் நடந்து போயிருப்பாங்க, மேடுல நடந்து போயிருப்பாங்க, முள்ளு மேல் நடந்து போயிருப்பாங்க, தண்ணீர்களை கடந்து போயிருப்பாங்க. ஆனால் அங்க கழுதை தேடி போன ஒரு மனுஷனை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அந்த கழுதை காணாமல் போகலன்னா இவர் ராஜாவாக வந்திருக்கவே முடியாது. கழுதை காணாம போகுது. அவங்க அப்பா சொல்றாரு, அந்த கழுதை நீ தேடின்னு போப்பா என்று வேலைக்காரன் கூட்டிட்டு ரொம்ப தீ-, தூரம் அலைந்து திரிந்து பல கிராமங்களை கடந்தாலும் அங்க கழுதை பார்க்க முடியல. ஆனால் போக வேண்டிய இடத்துல சாமுவேல் தீர்க்கதரிசன இடத்துல கர்த்தர் சவுலை கர்த்தர் கொண்டு போய் அங்க அபிஷேகம் பண்ணி ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணிக்கிறத பார்க்கிறோம்.